ரெண்டு முறை வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு மரண வீதியில போயிட்டு திருப்பி ஒரு மனிதர் திரும்ப வராரு. வந்துட்டதுக்கு அப்புறம் பெரும்பாலும் கொஞ்சம் தோய்வு இருக்கும், நடையில வந்துட்டு ஒரு சின்ன மாற்றம் இருக்கும். நடிக்கிறதா இருந்தா கூட உடல் ஒத்துழைக்கணும் இல்லையா? எப்படி ஒத்துழைக்குது ஒரு எழுபத்தி ஐந்து வயது மனிதனுக்கு?
அது ஒத்துழைக்குதுங்கிறத நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து சினிமாவில் வந்து காட்டுறதெல்லாம் பெருசாக எடுக்க வேண்டியது. அது கேமரா உங்களுக்கே தெரியும். கேமரா வச்சு அந்த லைட்டெல்லாம் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா இளமையாக காட்டிப்போம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் சின்ன பையனாகவே நீங்கள் மார்ஃபிங் பண்ணி கொடுத்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பொதுமக்கள் மத்தியில் அந்த மேடையில் வரும்போது அந்த வேகமாக வந்து நிற்கிறது, நின்று ரொம்ப நேரம் பேசுகிறாரு.
ம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுறாரு.
ஆ அன்றைக்கி இளையராஜா அவரை பற்றி சொல்லுவார் தானே சொன்னார், எண்பத்தி மூணு வயசு ஆகுது யார், என் காலில் நிற்கிறேன் யார், நீ ரெண்டு காலில் நின்றுக்கிட்டு இருக்கையா, அது போதாதா அப்படின்னு. அது மாதிரி தான். ஏன் என்ன அடுத்தது, நான் மருத்துவக் கல்லூரியில் ஜாயின் ஆகும்போது இந்திய மக்களுடைய சராசரி வயதுன்னு எடுத்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு.
ஓ ஓகே.
இருபத்தெட்டு வயசுல ஒரு இந்தியன் இறந்தால் அது நார்மல் சாவு. அதுதான் இந்தியனுடைய சராசரி ஆயுள். அவன் இப்போ அறுபத்தி அஞ்சு வயசு இந்தியனுடைய சராசரி ஆயுள்.